பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பலவீனத்தோடு காணப்படுகிறீர்களா? என்னுடைய பலவீனத்தை நான் அநேகரிடத்தில் சொல்லியும் எனக்கு விடுதலை கிடைக்கவில்லை. அநேக மருத்துவமனைகள் போயும் எனக்கு விடுதலை கிடைக்கவில்லை. நான் என்ன செய்வேன்? இந்த பலவீனத்தோடு தான் நான் மரித்து போக வேண்டுமா? இந்த பலவீனத்தில் எனக்கு ஒரு சுகம் கிடைக்காதா? இதை நான் யாரிடத்தில் போய் சொல்லுவேன்? நான் நம்பியிருக்கிறவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கிறாரா? நான் அவருடைய சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். அவருடைய வார்த்தையை நான் இறுக்கமாய் பற்றி பிடித்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய பலவீனம் நீங்காதது போல் இருந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்று அனுதினமும் தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், பலவீனத்தை கண்டு பயப்பட வேண்டாம். அந்த பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆவியானவர் குடும்பத்தாரோடு ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குடும்பத்தில் அநேகர் பலவீனப்பட்டு காணப்பட்டு கிடக்கிறார்கள். சத்துருவானவன் குடும்பத்தை ஆக்கிரமித்து வைத்து கொண்டிருக்கிறான். அவர்களை வளர விடாதபடிக்கு, அவர்களை உயர விடாதபடிக்கு, மேன்மைக்கு விரோதமாய், வளர்ச்சிக்கு விரோதமாய் தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்தகார சக்திகள் இன்றைக்கு அநேக குடும்பத்தில் ஒளி வீசுகிறது போல இருளின் அதிகாரங்கள் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பலவீனத்தை கொண்டு வந்து போடுகிற சத்துருக்களை நான் அதம் பண்ணுவேன். உன் குடும்பத்தில் அவன் இனி எழும்புவது இல்லை. இருளின் அந்தகாரங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறும். சரீரத்துக்கு விரோதமாய், மாம்சத்துக்கு விரோதமாய் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்தகார சக்திகள் உன் குடும்பத்தை விட்டு விலகும் என்று ஆவியானவர் குடும்பங்களோடு ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நன்றாக வளர்ந்து வரக்கூடிய குடும்பம் ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்தில் அநேக நாட்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய சத்துருவானவன் விசுவாசத்தை தளர்வுபடுத்தி விடுகிறான், விசுவாச குறைபாட்டை கொண்டு வந்து விடுகிறான். நான் அதிகமாய் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், தேவனோடு உறவாடுகிறேன், தேவனோடு உலாவுகிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில எந்த நன்மைகளையும் பார்க்க முடியவில்லையே. பிள்ளைகளை கொண்டே சத்துருவானவன் குடும்பத்துக்குள் பிரச்சனைகளை உண்டு பண்ணி விடுகிறானே, இதனால் என்னுடைய இருதயம் பலவீனப்பட்டு கிடக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவனே? பலனுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான கிருபை அல்லவோ ஆண்டவரே, அது உமக்கு லேசான காரியம் அல்லவோ ஆண்டவரே. அந்த கிருபை, அந்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில ஏனப்பா வரவில்லை என்று அநேகர் காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் என்னை நோக்கி பார்ப்பார், அவருடைய கிருபை என்மேல் விழும், அவருடைய பலன் என்மேல் விழும், அவருடைய ஆளுகை என்னை புடமிடும், அவருடைய கரத்தின் நிழலுக்குள் நான் மறைக்கப்படுவேன். இப்படியெல்லாம் வாக்குத்தத்தங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தந்திருந்தாலும் ஆண்டவருடைய காரியம் என் குடும்பத்தில் செயல்படவில்லையே, சூழ்நிலைமை படு மோசமாகி கொண்டிருக்கிறது, இந்த பலவீனத்தை காண்பித்து அநேகர் குத்தி காட்டுகிறார்களே, நீ வேதாகமத்தை தூக்கி கொண்டு போனவள் தானே, நீ தெய்வம் தெய்வம் என்று இயேசுவை தேடி போனவள் தானே, உன் குடும்பத்தில் வந்திருக்கக்கூடிய வியாதியை அவர் மாற்றித்தர முடியாதா? உன் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையை அவர் மாற்றித்தர முடியாதா? இப்படி பல நபர்கள் கேட்கும்போது என்னுடைய உள்ளத்தில் ஆண்டவரே அம்புகள் பாய்ந்தது போல அவர்களுடைய வார்த்தை என் இருதயத்தை கிழித்து நான் உடைக்கப்பட்டவனாய், நான் உடைக்கப்பட்டவனாய் தேவ சமூகத்தில் வந்து காத்து கிடக்கிறேனேன்னு சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த ஜனங்கள் உங்களை எதிர்த்தார்களோ, எந்த ஜனங்கள் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, நிந்தித்தார்களோ, வெட்கப்படுத்தினார்களோ, அதே ஜனங்கள் பார்க்கிற விதத்தில் உங்கள் தலைகளை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பலவீனம் உங்களை பலவீனப்படுத்தாது, அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது, அது தேவ மகிமைக்கென்று வந்த வியாதி என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பலவீனத்தோடு நீ நடந்து வரும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீ தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுப்பாய், அவருடைய ஆளுகைக்குள் நீ நிற்பாய், அவருடைய வல்லமை உன்மேல் புறப்பட்டு வரும், அவருடைய கரங்கள் உன்மேல் வைக்கப்படும் போது அந்த அபிஷேகம் உன்மேல உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் அந்த பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் உனக்கு தருவார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை போதும் மகளே. என் கிருபை உனக்கு கிடைக்குமே ஆனால் அந்த கிருபையின் மூலம் நீ பாதுகாக்கப்படுவாய், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அந்த கிருபை மட்டும் உனக்கு கிடைக்கலேனா என்றைக்கோ நீ மண்ணோடு மண்ணாய் மட்கி போயிருக்க வேண்டிய உன்னை இன்றைக்கும் ஜீவனோடு ஆண்டவர் முகத்தை பார்ப்பதற்கு இன்றைக்கும் கிருபை தந்திருக்கிறாரே. அந்த கிருபைகளுக்காக நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே இன்றைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறது உம்முடைய கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஆண்டவரே. அந்த கிருபையை என் மேலே வைத்ததற்காக, என் குடும்பத்தின் மேலே வைத்ததற்காக, என் பிள்ளைகள் மேலே வைத்ததற்காக, என் தொழிலின் மேலே வைத்ததற்காக, என் ஊழியத்தின் மேலே வைத்ததற்காக, என்னுடைய இந்த பலவீனத்தின் மேலே வைத்ததற்காக, இந்த வியாதியின் மேலே வைத்ததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எனக்கு வந்த வியாதி இனி ஒரு நபருக்கு வந்தபோது அவன் படுக்கையாய் கிடந்தான். ஆனால் நானோ எழும்பி நடமாடி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை துதித்து கொண்டிருக்கிறேன், ஆராதித்து கொண்டிருக்கிறேன், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய என் மேல அவருடைய கிருபை விழட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கிருபையை ஊற்றி தரப்போகிறேன். அந்த கிருபை உன்மேல வரும்போது உன்னுடைய அந்த பலவீனம் மாற்றப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே அந்த கிருபை எனக்கு வேணும்ப்பா, என் குடும்பத்துக்கு வேணும் ஆண்டவரே, அந்த கிருபை என் குடும்பத்தில் வருமே ஆனால் நான் பலசாலியாய், திடனுள்ளவனாய், நான் திறமைசாலியாய், தைரியசாலியாய் பலன் கொண்டு இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பலன் உன்னை சுகப்படுத்தும், என் கிருபை உனக்கு போதும் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும் ஆண்டவரே. என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை என்னுடைய வாழ்க்கையில தேவன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் விழுந்து போகக்கூடாதப்பா. இந்த காரியங்களை குறித்து, இந்த சூழ்நிலைமைகளை குறித்து நான் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் எனக்குள் வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக ஸ்தோத்திரம். நீரே ஜெயம் எடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழிநடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.